பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை உணர்ந்தவர்களும் தெரிந்தவர்களும் வெற்றியாளர்களாகவே இருந்துள்ளனர். எத்தகைய சூழலில் இருந்தாலும் இந்த பிரபஞ்ச விதியை பயன்படுத்தும் போது விரைவில் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கிறது. ஈர்ப்பு விதி என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தில் மாபெரும் விதியாகவும் அது ரகசியமாகவும் இருந்து வருகிறது. ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நன்மைகளும் தீமைகளும் இந்த ஈர்ப்பு விதியின் மூலமாகத்தான் அமைகிறது. இதைத்தான் பெரியோர்கள் விதி என்றார்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்றும் கூறியுள்ளார்கள். இதில் மதி என்பது அறிவு என்று பொருளல்ல, கடவுளின் வரம் என்றும் பொருளல்ல, மற்றொருவருடைய உதவி என்ற பொருளும் அல்ல. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொன்னால் அந்த மதிதான் சிந்தனா சக்தியாக, எண்ணங்களாக ஈர்ப்பு விதியின் மூலம் பிரபஞ்சத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பண்டைய காலம் முதலே ஈர்ப்பு விதியை புரிந்து உணர்ந்தவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துள்ளனர். பொதுவான மனிதர்களுக்கு இந்த ரகசியம் தெரிவிக்கப்படவில்லை. பொதுமக்கள் உழைத்து காலத்தை வீணாக்கி வெற்றி பெற்றவர்களுக்கு வேலையாட்களாகவே இருந்து மறைந்தனர். இந்த பிரபஞ்ச விதியானது எப்போதும் இருந்து இருக்கிறது, அப்போதும் இருந்தது, இப்போதும் இருக்கிறது, எப்பொழுதும் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் இயக்கங்களையும் நமது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிதான் தீர்மானிக்கிறது. நாம் யார் என்பதோ எங்கு இருக்கிறோம் என்பதோ ஒரு பொருட்டல்ல. நம் வாழ்க்கையில் நடைபெறும் அனைத்து சம்பவங்களையும் இந்த ஈர்ப்பு விதிதான் வடிவமைக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியானது நமது எண்ணங்கள் மூலமாகத்தான் நடத்தப்படுகிறது. அதை செய்வதும் நாம் தான். நமது சிந்தனைகளும் எண்ணங்களும் தான் நம் வாழ்நாள் முழுவதும் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களையும் தீர்மானிக்கிறது. மிக பெரும் செல்வத்தை சேர்த்து வைத்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தித்தான் நேர்மறை எண்ணங்களின் மூலம் செல்வங்களை சேர்த்துள்ளனர். அதற்கு மாறான எதிர்மறை சிந்தனைகளை அவர்கள் எப்பொழுதும் நினைத்ததில்லை. அவர்கள் எப்பொழுதும் செல்வத்தை சேர்த்து வைப்பது குறித்த எண்ணங்களையே கொண்டிருந்தார்கள். இருக்கும் செல்வத்தை காப்பாற்றவும் மேலும் மேலும் செல்வத்தை சேகரிக்கவும் தான் அவர்கள் சிந்தனை செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஆதிக்க எண்ணங்களே அவர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளி கொடுத்தது. இவ்வாறு தான் இந்த ஈர்ப்பு சக்தியானது ஓய்வில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஈர்ப்பு விதியை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு உதாரணத்தை சொல்லலாம். பெரும் செல்வத்தை சேர்த்து வைத்து அவை அனைத்தையும் இழந்து குறுகிய காலத்திற்குள்ளேயே மீண்டும் பெரும் பணத்தை சேர்த்திருக்கும் நபர்களை நீங்கள் கண்டிப்பாக ஓரிருவரை அறிந்திருக்கலாம். ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொருவராக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய எண்ணங்கள் செல்வத்தின் மீதுதான் எப்பொழுதும் இருக்கும். செல்வம் சேர்ந்ததே இவ்வாறு தான் இருக்கும். பின்னர் சேர்த்ததை இழந்து விடுவோம் என்ற பயம் அவர்களுக்குள் எப்பொழுது புகுந்து அது வலுவடைகிறதோ அப்பொழுது அந்த செல்வத்தை இழக்கின்றனர். இழப்பிற்கு பிறகு மீண்டும் செல்வத்தை குவிக்கும் எண்ணங்கள் தோன்றி வலுவாகும் போதுதான் செல்வம் மீண்டும் சேருகிறது. இது கண்டிப்பாக ஒரு சமுதாயத்தில் ஒருவராக இவ்வாறு இருப்பார். நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இந்த விதியும் இயங்கும். இவ்வுலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த காதம் காந்தம் எதுவென்றால் அது நாம் தான். இது அனைத்து சக்திகளை விட மிகவும் வலுவானதாகும். இந்த காந்த சக்தி தான் எண்ணங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஈர்ப்பு விதியின் அடிப்படையே ஒத்தவற்றை தன்னை நோக்கி கவர்ந்திழுப்பது என்பதுதான். இதை நாம் எதை நாம் எண்ணுகிறோமோ அதற்கு தகுந்த எண்ணங்களையும் செயல்களையும் நம்மிடையே நாம் நம்முடன் ஈர்க்கிறோம். நமக்கு என்ன வேண்டுமோ அதை நம் மனதால் சிந்திக்க முடிகிறது என்றால் உறுதியாக அவற்றை நம் வாழ்க்கையிலும் அனுபவிக்க முடியும் அல்லவா? அந்த சிந்தனையை திரும்ப திரும்ப சிந்தித்து ஒரு பலம் வாய்ந்த எண்ணமாக மாற்றும் பொழுது அவற்றை உறுதியாக நாம் அனுபவிக்கிறோம். அது அந்த பொருளாக மாறி நம் வாழ்வில் சூழலில் கிடைக்கிறது. அந்த எண்ணங்களை நம் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய பொருள்களாகவும் மாறுகிறது. இவ்வாறு நம் எண்ணங்கள் தான் நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள்களாக மாறுகிறது, நமக்கு கிடைக்கப் போகிறது என்று திரும்ப திரும்ப நமக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும். இது ஆழ்மனதில் பதிய வேண்டும். பின்னர் அது நடைமுறைக்கு வந்து நம் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை நமக்கு தருகிறது, அந்த பொருள்களை நமக்கு தருகிறது. நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பயணிப்பதற்கும் ஒவ்வொரு அலைவரிசை பயன்படுத்தப்படுகிறது. எவ்வாறு ரேடியோவுக்கு ஒரு அலைவரிசையோ, டிவிக்கு ஒரு அலைவரிசையோ, இன்டர்நெட்டுக்கு ஒரு அலைவரிசையோ, அதேபோல் நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை இருக்கிறது. அந்த அலைவரிசையின் மூலம்தான் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு என்ன அனுப்புகிறோமோ அதை ஒவ்வொன்றையும் நாம் திரும்பப் பெறுகிறோம். நம் வாழ்வில் நாம் எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் அலைவரிசையை மாற்ற வேண்டும். அந்த எண்ணங்களை மாற்றுவதன் மூலம்தான் அந்த சூழ்நிலையை நமக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்ள முடியும். செல்வம், செல்வாக்கு, புகழுடன் வாழ்வதாக நாம் சிந்தித்து கொள்ளும்போது ஈர்ப்பு விதியின் மூலமாக அது வாழ்க்கையில் நடைமுறைக்கு வருகிறது. இவ்வளவு ஈஸியான ஒன்றை ஏன் மற்றவர்கள் செய்வதில்லை, நாமும் இதுவரை செய்ததில்லை என்று யோசித்தால், பெரும்பான்மையான மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை விட தங்களுக்கு எது வேண்டாம் என்பது குறித்து தான் அதிகமாக யோசிக்கிறார்கள். நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். மனித குலத்தின் மாபெரும் நோயாக இருப்பது இதுதான். எனக்கு வேண்டாம் என்னும் ஒரு தொற்று நோய் இது முற்றிலும் ஒழிக்க வேண்டியது ஒன்று. எது நமக்கு வேண்டாம் என்று நாம் என்று சிந்திப்பதை விட்டுவிட்டு அதிலேயே நமது கவனம் முழுவதையும் குவிப்பதை விட்டுவிட்டு நமக்கு வேண்டுவதை மட்டும் எண்ணுவதன் மூலம்தான், பேசுவதன் மூலம்தான் இந்த பிரபஞ்சத்தின் வழியாக நமக்கு தேவையான அனைத்தையும் பெற முடியும். நேற்றைய வீடியோவில் சொன்னது போல் நமக்கு வேண்டும் என்று ஒன்றை குறித்து தீவிரமாக சிந்தித்து கவனத்தை செலுத்தும் பொழுது மாபெரும் சக்தியான இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுப்பதற்கு தயாராகிறது. அதே சமயம் வேண்டாம், இல்லை, கிடையாது அல்லது அது போன்ற வார்த்தைகளை கூறும்போது பிரபஞ்சமானது நமக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறது. நாம் லேட்டாக போக வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சம் எப்படி எடுத்துக்கொள்ளும் தெரியுமா? எனக்கு லேட்டாக போக வேண்டும், இப்படித்தான் எடுத்துக்கொள்ளும். வேண்டாம் என்பதை அதை வேண்டும் என்று மாற்றிக்கொள்கிறது.
அப்படி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவ் எனர்ஜியும் அதே நெகட்டிவ் எனர்ஜியாக பிரபஞ்சத்தின் மூலம் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கிறது. அது குவிந்து வலிமையாக எப்பொழுதும் லேட்டாகவே போகிற ஒரு பழக்கத்தை நம்மளுக்கு உருவாக்கி விடுகிறது. வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அதற்கு முந்தைய அர்த்தத்துடன் வேண்டும் என்ற வார்த்தையை ஈர்ப்பு விதி எடுத்துக்கொண்டு நமக்கு அதையவே திருப்பி தருகிறது. இந்த மொத்த பிரபஞ்சமும் எண்ணத்திலிருந்து உதித்ததுதான் என்று இயற்பியல் அறிஞர்கள் கூறுகின்றனர். அதேபோல்தான் எண்ணங்களின் மூலமாக ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நமது வாழ்க்கையை நாம் உருவாக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்த தெரிந்தால்தான் அது வேலை செய்யும் என்று அர்த்தமில்லை. இது அனைவரிடத்திலும் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதை முழுதாக நாம் உணர்ந்து கொள்ளும் போது நமது சிந்தனையை கொண்டு நம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். நேற்றைய வீடியோவில் நாம் தூங்கும் நேரத்தை தவிர அனைத்து நேரங்களையும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம் என்று கூறினோம். டிவி பார்க்கும்போது சிந்திக்கிறோம், பத்திரிகை படிக்கும்போது சிந்திக்கிறோம், பழசை நினைச்சிட்டு இருக்கும்போது ஏதோ வேற அதை சிந்திக்கிறோம், கார் ஓட்டும் போது சிந்திக்கிறோம். ஆனால் தூங்கும்போது மட்டும் நாம் சிந்திப்பதில்லை. இது ஒரு முக்கியமான தருணம். தூங்குவதற்கு முன்பு, ஆழ்ந்து தூங்கும் தூங் தூக்கத்திற்கு போவதற்கு முன்பு இருக்கக்கூடிய தருணம் மிக முக்கியமான தருணம். பிரபஞ்சத்துடன் நம் மனது ஒரு தொடர்பை உருவாக்கி கொள்ள போகின்ற ஒரு தருணம். இந்த நேரத்தில் நாம் எண்ணுபவை அனைத்தும் நல்ல சிந்தனைகளாக இருக்க வேண்டும். இன்று நாம் சிந்திப்பதை நாளை நமக்கு பொருளாக கிடைக்கிறது. நமக்கு தேவையானவற்றை நமது சிந்தனையால் உருவாக்குகிறோம். எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் நாம் எப்பொழுதும் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். எதை எதை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றோமோ, எவற்றில் அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ அதுவே நம் வாழ்வில் கிடைக்கிறது. நாம் எப்பொழுதும் குறைகளையே சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த குறை கூறுவதற்கான சூழ்நிலைகளைத்தான் இந்த ஈர்ப்பு விதியானது நமக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கும். நேற்று சொன்ன மாதிரி வேறு யாராவது குறை சொன்னால் கூட அதில் நாம் முழு கவனத்தை செலுத்தாது அவர்கள் மேல் இரக்கமோ ஏதாச்சும் உண்டு அதை போய் நம்ம ஒத்து போனோம்னா அதே மாதிரியான சூழ்நிலையில்தான் அந்த ஈர்ப்பு விதி நம்மளுக்கு திரும்ப கொடுக்கும். அதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நமது எண்ணங்களை நமக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் குவிக்க வேண்டும். அவற்றை ஈர்ப்பு விதி அப்படியே துல்லியமாக நமக்கு திருப்பி கொடுக்கும். என்ன தேவையோ அது சம்பந்தமான சிந்தனைகளை மட்டுமே இனிமேல் நீங்கள் சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும். இதனால் நமது வாழ்வு முழுவதிலும் அனைத்து சூழ்நிலைகளையும் நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும். இவை அனைத்துமே The Secret என்ற புத்தகத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தமிழாக்கம் செய்யப்பட்ட புத்தகம் உள்ளது. அனைவரும் வாய்ப்பு கிடைத்தால் வாங்கி படிக்கலாம். அடுத்த வீடியோவிலும் இது சம்பந்தமான சிந்தனைகளையும் கருத்துக்களையும் நம்முடைய மனதின் சக்தியையும் பற்றி பேசுவோம். அனைத்து நண்பர்களும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.